அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா, இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க.
தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம். ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க.
புகை போட்டவன் நான் தான். கனிஞ்சு எங்கிட்ட வச்சு கனியை வச்சுக்கிருந்தா சேட்டன்னா கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன? இதுதான் கனிகிறதா தமிழிலும் அதான் கனிகிறதா?